திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடி வணங்கிற பேரூர் பாலத்தில் நம்ம திருநாட்டு படலம் பார்த்துட்டு இருக்கோம். அதில் 52வது பாடல். சிலம்பு காலணிந்து பாணி செறிந்த கற்கடகம் தோற்றி வலம்புரி உந்தி தாழ்ந்து மணி நிழல் காஞ்சி சூழ்ந்து நலம்புரி அலர்கள் தோன்ற நாயகன் விளைய துள்ளி புலம் புகுத்து அன்பின் மாதர் போன்றன வேரியெல்லாம். அதாவது மகளிர் போல சோலைகள் அமைஞ்சிருக்குன்னு சொல்லி போனதில் சொன்னார், அதே தான் சொல்றாரு. அது எப்படின்னா, மகளிருடைய காலில் சிலம்பு அணிந்திருப்பாங்க. இந்த சோலையில காற்றால தான் ஓசை உண்டாக்கும். அதாவது அந்த மரங்கள் செடிகள் கொடிலாம் அசையும் போது சல சலசலன்னு ஒரு சத்தம் வரும் சோலைகள்ல. அது வந்து மகளிர் காலில் சிலம்பு சத்தம் வருகிறது. மகளிர் வந்து கையில வளையல் போட்டிருப்பாங்க. அந்த வளையலுடைய சத்தமும் சப்திக்கும். ஆனா சோலைகள் என்ன இருக்கு, தண்ணியில நண்டு நிறைய இருக்கும், மிக்கி இருக்கும். அந்த நண்டு கொட கொடன்னு அது ஊதும் போது அது ஒரு சத்தம் வரும். மகளிர் வந்து அவங்களுடைய உந்தித்தானம் வந்து வலம்புரி மூன்று சுழித்து இருக்கும். சோலையில நிறைய வலம்புரி சங்குகளே இருக்கு. அதுபோல மகளிர் வந்து அழகிய மேகலை, அதாவது இடையில கொடுக்கக்கூடிய ஒரு ஆபரணம் அணிந்திருப்பாங்க. அந்த சோலையில வந்து அதை காஞ்சின்னு சொல்றாங்க. அந்த மேகலை அணிகிற அந்த ஆபரணத்தினுடைய இது வந்து காஞ்சின்னு பேர் அதுக்கு. சோலையில வந்து காஞ்சி மரத்தின் பூக்கள்லேயே நிறைஞ்சிருக்கும். காஞ்சி மாதிரி இருக்கு, இது காஞ்சியே நிறைய நிறைஞ்சிருக்கும். இந்த மகளிர் வந்து நிறைய மலர்களை தலையில சூட்டியிருப்பாங்க. சோலையில நல்ல மலர்கள் நிறைய, அதுல வந்து அந்த கொடியே செடியே எல்லாமே நிறைய மலர்களை பூத்து நிறைந்திருக்கும். அந்த மாதிரி தம்மை விரும்புகிற அந்த காதலருடைய அறிவுல மகளிர் புகுந்து அவங்களுடைய அன்பை பெருக்குவாங்க. பார்த்தாலே அவங்க மனசுக்குள்ள அவங்க புகுந்துருவாங்க. புகுந்து அந்த அன்பு வந்து அதிகமாக பெருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதான் என்ன சொல்றாரு, சிலம்பு காலணிந்து பாணி செறிந்த கற்கடகம் தோற்றி. பாணினா கை, தண்டபாணி, தண்டம் கையிலுடையவர் தண்டபாணி அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி சிலம்பு காலில் இருக்கு. பாணி வந்து பாணியில வந்து செறிந்த கற்கடகம் அந்த இது வளையல் போட்டிருக்காங்க. வலம்புரி உந்தி தாழ்ந்து, அந்த வலம்புரி உந்தினா உந்தி தானம் வந்து வலம்புரி போல சுழித்து கொண்டு இருக்கிறது. மணி நிழல் காஞ்சி சூழ்ந்து நலம்புரி அலர்கள் தோன்ற, அங்க வந்து காஞ்சினா என்ன சொல்றது, மேகலை மாதிரி இருக்கிற காஞ்சி மரத்துடைய மலர்கள் சூழ்ந்து நலம்புரி அலர்கள் நிறைஞ்ச இருக்கு. நாயகன் விளைய துள்ளி புலம் புகுத்து, அந்த மாதிரி மகளிர் அணிந்திருக்கிற மலர்கள் மிக்க உள்ள அன்பில் மாதர் மாதிரி அந்த வந்து சோலையில வந்து நல்ல மலர்கள் மிக்க இருக்கு. அவர்களுடைய காதலுடைய அறிவுல மகளிர் புகுந்து அன்பை பெருக்குவார்கள் அப்படின்னு சொல்றாரு திருச்சிற்றம்பலம். அடுத்து 53வது பாடல். சுரும்பொடு நிமிரும் தேனும் தும்பியும் பாணராக அரும்பு அவிழ் கமலம் எல்லாம் அரியலார் வள்ளமாக விரும்பிய விலை மூதாட்டி ஆயின விலகல் இன்றி இரும் புனல் தடங்கள் தோறும் இடையிடை விராய அன்னம்.
இது ரொம்ப எளிமையானதுதான். சுரும்புனா சுரும்புனா சுரும்புதான் வண்டு, நிமிரு, அப்புறம் தேனும் தும்பி, இதெல்லாம் வண்டியோட இனங்கள், வண்டு இனங்கள். ஒவ்வொரு வண்டுக்கும் ஒரு மாதிரி பேரு. அதில் சுரும்பு, நிமிரி, தேன், தும்பிங்கிறதெல்லாம் வந்து வண்டினுடைய இனங்கள். பாணர்களாக அப்படின்னா மலர்ந்த தாமரை. அரும்பவிழ் கமலமெல்லாம் அரியலார் வள்ளமாக, அதாவது இந்த தேன் பொருந்திய கிண்ணங்களாக, வள்ளம்னா அது கிண்ணம் மாதிரி, அரியெல்லாம் மது, வள்ளம்னா கிண்ணம், விலை மூதாட்டினா கல்விற்கு மூதாட்டி. இப்ப அந்த அரியல் வள்ளம் சொல்றாருல, அது வந்து மது நிரம்பிய கிண்ணம் மாதிரி. அந்த மலர்ந்த தாமரை எப்படி இருக்கான், தேன் பொருந்திய கிண்ணங்களாக தெரியுதான் அவங்களுக்கு. அது போல விரும்பிய விலை மூதாட்டி ஆயின, அந்த கல்விற்கு மூதாட்டி மாதிரி என்ன இருக்கு, விலகலின்றி இரும்புணல் தடங்கள் தோறும் இடை இடைவராய அன்னம். அந்த தடாகத்தில் உள்ள எல்லா அன்னங்களும் அந்த கல்விற்கு மூதாட்டியாக அந்த பொய்கையில தோணுது. இவங்களுக்கு அந்த பொய்கையில இருக்கிற அன்னங்களை பார்க்கும் பொழுது தேன் பொருந்திய கிண்ணங்களை கொண்ட மது விற்கிற விலை மூதாட்டி மாதிரி, அந்த கல் விற்கிற மூதாட்டி மாதிரி தோன்றுகிறது அப்படின்னு சொல்றாரு. அப்ப வண்டினங்கள், அந்த மலர்ந்த தாமரையில தேன் பொருந்திய கிண்ணங்களாக இருக்கிற தடாகத்தில் இருக்கிற அன்னங்கள், இதெல்லாம் வந்து மூதாட்டி, கல் விற்கிற மூதாட்டி மாதிரி அது பொய்கையாக தோன்றுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஆசிரியர். அடுத்த பாடல் 54. முள்ளரை கமலமேய மூரியம் புனிற்றுக்காரான் உள்ளுறத் தவழ்ந்து கோட்டின் ஒழிந்து நீர் குறைந்த பொய்கை துள்ளு மீன் செருத்தன் முட்டத் துணைந்தவை பெயர்ந்து கொட்டும் தெல்லிய நரும் பால் பாய்ந்து குறைவரத் தேக்கும் அன்றே. இது உரை என்ன சொல்றாங்கன்னா, முள்ளரை கமலமேய மூரியம், மூரியம்னா வலிமை, அப்ப வலிமை நிறைந்த அர்த்தம். முள்ளோடு சேர்ந்த தண்டை உடைய தாமரையை, தாமரை தண்டுல சிறு சிறு முட்கள் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி சேர்ந்த தண்டோடு இருக்கிற அந்த தாமரையை மேய்து, எது வந்து வலிமை உடையதும் கன்று ஈண்டதுமான எருமை. எருமை வந்து எப்பவுமே அந்த மாதிரி சேர்ல தான் இருக்கும். அது வந்து அந்த தாமரையை வந்து கடிச்சு சாப்பிடுது. அது எப்படி லேசா முள்ளோடு சேர்ந்த தண்டை இருக்கு, தண்டோடு இருந்தாலும் அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்த எருமை வந்து நீர் பொய்களை இறங்கி தவழ்ந்து போகுது. அந்த எருமை உள்ள இறங்கினா என்ன ஆகுது, அந்த பொய்கை கரையில் நீர் வந்து வெளியில் வந்து குறையுது. இது அப்படியே அவங்களோட தண்ணி வந்து வெளியே சதம் கொட்டும். அந்த மாதிரி வெளியே வந்தனால குறைஞ்சிருது தண்ணி. அந்த பொய்கையில உள்ள துள்ளுற மீனெல்லாம் என்ன செய்யுது, எருமையுடைய மடியில போய் முட்டுது. உடனே என்ன ஆகுது, எருமையுடைய மடியிலிருந்து அவருடைய எப்படி ஒரு கற்பனை பாருங்க, மடியிலிருந்து வெளிப்பட்ட பால் வந்து அந்த பொய்கையில் குறைந்த நீரை சமமாக்கிடுச்சான்.
என்ன ஒரு அருமையான கற்பனை வளம் பாருங்களேன். பொய்கையில் எருமை படிந்ததால் நிறைந்திருந்த நீர் எருமை அளவு வெளியேறுது. அது நம்ம படிச்சிருப்போம். ஒரு நீருக்குள்ள எந்த அளவு நம்ம பொருளை வந்து அமுக்குறோமோ அந்த அதே அளவு நீர் வந்து நீர் மட்டத்திலிருந்து உயரம் வெளிவரும் அப்படின்னு தெரியும். அந்த மாதிரி இந்த எருமை பந்தயனால எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. முள்ளோடு சேர்ந்த தண்டையுடைய தாமரையை மேய்ந்த வலிமையுடைய கன்று ஈன்ற எருமை. அப்பதான் அது அதால பால் சுரக்கும். அதனாலதான் பாருங்க கன்று ஈன்ற எருமைன்னு சொல்றாரு. அந்த நீர் பொய்யில இறங்கி தவழுது. எருமை உள்ள இறங்கினா என்ன ஆகுது? பொய்கை கரைந்து நீர் வந்து பொய்கை நிறைய நீர் இருக்கு. அந்த கரையில நீர் வந்து வெளியே வந்து குறைஞ்சிருது கொஞ்சம் தண்ணி. அந்த பொய்கையில அந்த உள்ள இருக்கிற துள்ளுது மீனெல்லாம் துள்ளி துள்ளி இது பண்ணுது. அது வந்து எருமையோட மடியில வந்து அதனுடைய பால் சுரக்கும் மடியில வந்து முட்டுது. அந்த மீனெல்லாம் முட்டின உடனே என்ன ஆகுது? அதுக்கு மடியிலேருந்து தானா பால் வெளியே பொங்கி வருது. அந்த பால் பொய்யும் போது அந்த குறைந்த நீர், அது எவ்வளவு நீர் வந்து இது உடம்பு வந்து வெளியே போச்சோ, இது வந்து உள்ள இறங்குனதுனால அந்த நீர் அளவு பால் சுரந்து அதை சமமாக்கிறது நீரை. அப்ப பொய்கையில் எருமை படிந்தால் நிறைந்த நீர் எருமை அளவு வெளியேறியது. அந்த எருமை மடியில் மீன் முட்டியதால் பால் நிறைந்து சமமாக்கியது. இதுதான் அந்த பாடலுடைய கருத்து. அடுத்த பாடல். வள்ளையும் குவளை போதும் மயங்கி மேய் செங்கட்காரான் நல்லுறச் சொரிந்த தீம் பால் நசையின் வாய்மடுத்தும் கஞ்சப்பள்ளியில் பயின்று மாதர் படதொரு நடைகள் கற்றும் ஒள்ளிய தெய்வ நாட்டை மறந்தன ஓதிமங்கள். வள்ளையும் குவளைனா வள்ளை கொடியையும் குவளை பூவையும் மயங்கி மேய் செங்கட்காரான் அதை சேர்த்து மேய்ஞ்ச செங்கண்ணையும் கரியனத்தை உடைய எருமை என்ன செய்யுதுன்னா நல்லுற சொரிந்த தீம்பால், அந்த எருமை மிகுதியாக பால் சொரிந்தது. அந்த தீம்பால் நசையின் வாய் மடுத்தும் அந்த சொரிந்த பாலை என்ன செய்த அன்னங்கள் விருப்போடு பருகுது. கஞ்சப்பள்ளியில் பயின்று அந்த தாமரை பூவான படுக்கையில் போய் படுத்துக்குது. மாதர் படதொரு நடைகள் கற்றும் மகளை நடந்து சொல்லை தொடர்ந்து பின் சென்று அவர் நடையை தாம் கற்றன. அப்ப அன்னம் வந்து பெண்கள் வந்து அன்னமா நடக்கிறது இல்லை, அன்னம் வந்து பெண்கள் பின்னால் சென்று அவர் நடப்பதை கண்டு அதையும் தாம் கற்றுக்கொள்கிறது. அதனால சிறந்த தெய்வத்தன்மை உடைய தம்முடைய இருப்பிடங்களை மறந்தன. அது எங்க இருக்கு? அந்த குட்டையில பொய்கையில தான் இருக்காங்க. அந்த பொய்கையில இருக்கிறதே அது மறந்து போய் பெண்களின் பின்னே சென்று அவங்க நடையை தாம் கற்றுக்கொள்கிறது. அதாவது பள்ளியில் பயின்று மாதர் படர்தொரு நடைகள் கற்றும் ஒள்ளிய தெய்வ நாட்டை மறந்தன ஓதிமங்கள். ஓதிமங்கள்னா இங்கே அன்னம்ங்கிற இடத்துல வருது. கஞ்சம்னா தாமரை. அருமையான வளமான பாடல். அடுத்து 56வது பாடல். பாவிரி புலவர் சாவா புலவரும் பழிச்சும் தெய்வ காவிரி பவானி ஆம்பராவதி கங்கை என்ன பூவிரி காஞ்சி மற்றும் பொங்கி வெண் திரைகள் வீசி தாவிரி பழனம் ஓம்ப தலை தலை பரந்த மாதோ.
அதாவது இந்த பாட்டெல்லாம் விரிச்சு பாடுற புலவர்கள் என்ன, மரணமில்லா புலவர்களாகிய தேவர்களாகியவர்களால் இவங்கெல்லாம் பாக்களை விரித்து பாடுற புலவர்கள், மரணமில்லா புலவர்கள்லாம் தேவர்கள். அவங்களால துதிக்கப்படுகின்ற அந்த தெய்வத்தன்மை வாய்ந்த காவிரியாறு, அதான் பாவிரி. பாக்கள் பாடுற புலவர்களும் புலவரும் சாவா புலவர், சாவா புலவர்னா தெய்வம் தேவர்கள். அவங்கெல்லாம் பளிச்சும் என்ன ஆகுதுன்னா காவிரி ஆறு, பவானி ஆறு, அமராவதி ஆறு, கங்கை, இந்த மாதிரி சிறப்பு பொருந்திய காஞ்சி ஆறு, இந்த எல்லா ஆறும் நீர் பெருகி என்ன ஆகுது, வெண்மையான அலைகள் இரு பக்கமும் வீசி மருத நிலத்தை பாதுகாக்க ஆங்காங்கு பறந்து சென்றன அப்படின்னு சொல்றாரு. அது எல்லாம் வந்து இந்த புலவர் அந்த புலவர் ரெண்டு பேரும் காவிரி, பவானி, அமராவதி, கங்கை, பூவிரி, காஞ்சி, இதெல்லாம் என்ன ஆகுது, இந்த நதிகள் எல்லாம் பொங்கி பொங்கி பிரவாகமா வருது. அது வெண்திரைகள் வீசி அலைகள் மாதிரி தோற்றமளிக்கின்ற இது வெண்திரைகளை வீசிக்கொண்டு தா விரி பழனம் ஓம்ப, அந்த வந்து அலைகளை ரெண்டு பக்கமும் அந்த மருத நிலத்தை காப்பதற்காக, அதை பாதுகாக்கிறதுக்காக பரந்த மாதோ ஆங்காங்கு பறந்து சென்றன அப்படின்னு சொல்றாரு. பளிச்சுன்னு இந்த இடத்துல சொன்னா பரவும் பளிச்சும் வழுத்தின பொருள். அதுக்கு என்னன்னா தொல்காப்பியத்துல தான் இந்த வார்த்தை வந்து இலக்கணத்துல வருது. பழம்னா பழனம்னா வயல் தான். அதுதான் இந்த பாடலுடைய இது அர்த்தம். திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை பார்க்கலாம்.